உயிரிழந்த மருத்துவர்களின் வாரிசுகளுக்கு இளநிலை உதவியாளர் பணியில் அதிக காலியிடம் இல்லாத காரணத்தால் தட்டச்சர் பணிக்கான ஆணை வழங்கப்படும் என அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மருத்துவர்களை பொறுத்தவரை பணிக்காலத்தில் இறந்தவர்கள் அவருடைய குடும்ப வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலான வேலைவாய்ப்புகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இருந்து வருகிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் எல்லா துறையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை வழங்குவதற்கு விரைந்து வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட டிஎம்எஸ், டிஎம்இ, டிபிஹெச் போன்ற துறை தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை பொறுத்தவரை மருத்துவர்களின் நேரடி வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்குவது என்பதில் அவருடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப பணி வழங்கப்படுவதில் விதிமுறைகள் இடம் தருவதில்லை. எனவே இதில் மூன்று வகையான பணி நியமனங்கள் உடனடியாக வழங்குவதற்கு சட்டத்திலும் விதிமுறைகளிலும் இடம் இருக்கிறது. அந்த வகையில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், அலுவலக உதவியாளர் ஆகிய மூன்று வகையான பணியிடங்கள் உடனடியாக மருத்துவர்களுடைய வாரிசுதாரர்கள் வேண்டும் என்கின்ற விருப்பத்தை தெரிவித்து இங்கே விண்ணப்பித்தால் உடனடியாக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இளநிலை உதவியாளர் பணியிடங்களை பொறுத்தவரை அதிகமான காலி பணியிடங்கள் இல்லாத சூழலில் அதற்கு காத்திருக்க வேண்டிய சூழல் வரும். எனவே அதற்கும் ஒரு எளிதான வழியை அரசின் சார்பில் அறிவிக்கிறோம். இளநிலை உதவியாளர் பணியிடமும் தட்டச்சர் பணியிடமும் ஒரே ஊதிய அளவுள்ளவைகள். எனவே இளநிலை உதவியாளர் வேண்டி விண்ணப்பிப்பவர்கள் காத்திருந்து அப்பணியை பெற்றுக்கொள்வதை காட்டிலும் ஒரு 6 மாத காலம் தட்டச்சர் பயிற்சியை பெற்று விண்ணப்பித்தால் உடனடியாக தட்டச்சர் பணிக்கான ஆணைகள் வழங்கப்படும்.